பிரெயினில் வந்து அலர்ஜிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ்.
ஓகே.
அதாவது நம்ம எம்ப்ரியோவாக இருக்கும்போது அம்மாவுடைய வயிற்றுல சிசுவாக இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இம்யூன் சிஸ்டம் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி.
ஓகே.
அந்த நோய் எதிர்ப்பு சக்தி கிட்ட நம்ம உடம்புடைய ஒரு ஒரு பகுதியையும் அதுக்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணி இது வந்து நம்ம உடம்புடைய பகுதி அப்படின்னு ட்ரைனிங் வந்து அந்த சிசுவாக இருக்கும்போது நடக்கும். அந்த ட்ரைனிங் சரியாக நடக்கலை அப்படின்னா நம்ம வந்து பிறந்த பிறகு அந்த பகுதி நம்ம உடம்புடைய ஒரு பகுதியையே அது வந்து நோய் பகுதி அப்படின்னு நினச்சி அதை தாக்க ஆரம்பிக்கும். இதுதான் அலர்ஜி. இப்போ தோலில் வந்துச்சுன்னா அது வந்து அலர்ஜியாக நமக்கு அரிப்பு வர்றது, அந்த மாதிரி அர்டிகேரியான்னு சொல்கிறது, அந்த மாதிரி வரலாம். இதே வந்து மூளையை வந்து மூளையோ நரம்பு மண்டலத்தையோ தாக்குது அப்படின்னு சொல்கிறது ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் சொல்கிறது. அதில் நிறையா வகைகள் இருக்குது. இப்போ கூட ரீசெண்டாக வந்து பூனேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ், ஒரு கேம்பலோபாக்டர் ஜிஜினை அப்படின்ற ஒரு கிருமி தண்ணியில் இருந்திருக்கு. அந்த தண்ணியை குடித்த நூற்றுக்கணக்கான பேருக்கு என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிருமியை தாக்கிறதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ட்ரிகர் ஆயிருக்கு. அது போய் நம்ம நரம்பு மண்டலத்தையே தாக்கி கை கால் வர முடியாமல் நிறைய பேருக்கு போயிடுச்சு. நிறைய பேர் உயிருமே இழந்துட்டாங்க. அதுவுமே ஒரு வகையான ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் தான். அது குலியன் பாரி சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்றது.
சரி.